Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sundakkai வச்சு எப்படி vathal போட போகிறோன்னு சொல்லி தான். நான் சுண்டைக்காவை மொத மொத இந்த டைம் தான் மரத்தில் இப்படி காய்ச்சி கொத்து கொத்தாக எடுக்கிறதையும் பார்த்துருக்குறேன். sundakkai கிடைக்கிற நேரத்தில் நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். sundakkai பறித்து ஒரு வாரம் ஆனாலும் காஞ்சி போகாது, இந்த மாதிரி பச்சை பச்சைன்னு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் காம்புலேருந்து ஒன்று ஒன்றா நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். பார்க்குறதுக்கு தான் sundakkai சின்னதாக இருக்கிறாப்புல இருக்குது. இந்த சின்ன சுண்டைக்காய்க்குள்ளே அவ்வளோ சத்து மறைஞ்சிருக்குது. சுண்டைக்காவை பறித்து காம்புலேருந்து எடுத்துட்டு நல்லா தண்ணியில் ஒரு 2 வாட்டி அலசி எடுத்துக்க போகிறேன். sundakkai vathal நம்ம பார்க்கும் போதே லைட்டாக ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி தான் இருந்தாப்புல இருக்கும். இந்த sundakkai வத்தலை நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் போடும் போது கசப்பு தன்மை கூட கம்மியாகிரும். சுண்டைக்காவை நல்லா மத்து வச்சு ரெண்டாக நம்ம தட்டி விட்டுக்கணும். தட்டி விடும்போது அது நல்லா வெடித்து வெடித்து வர்றாப்புல இருக்கும். அதில் இருக்கிற விதைகளும் இருக்கட்டும், நம்ம தண்ணியில் போட்டு கழுவும் போதே உள்ள விதை இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் போயிடும். ஒவ்வொரு வாட்டி தட்டும் போது டப் டப் டப்புன்னு நமக்கே அது சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பொறுமையாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். செதறாமல் தட்டினா தான் கிச்சனை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இப்போ இருக்கிற sundakkai எல்லாத்தையும் உடச்சிட்டு இந்த அரிசி கரைஞ்ச தண்ணியில் போட்டு ஒரு வாட்டி மட்டும் நம்ம அலசி எடுத்துக்கிட்டனா போதும். தண்ணியை வடிகட்டுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வடிகட்ட விட்டுக்கலாம். ஒரு சல்லடையில் போட்டு வச்சோன்னா சீக்கிரத்திலே வடிகட்டிடும். இல்லை ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து இந்த சுண்டைக்காவெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி எல்லாம் வடிஞ்ச பிறகு இது கூட ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் போட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். ஆனால் பதமாக ஊற வச்சு எடுத்துக்கணும். மழை நேரத்தில் நம்ம போட்டோன்னா பூஞ்சாம்பத்திரும். வெயில் சுள்ளுன்னு அடிக்கும் போது இந்த சுண்டைக்காவை ரெடி பண்ணி நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ இதை நைட்டு உப்பு கொஞ்சம் போட்டு தயிரும் போட்டு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி நைட்டு ஃபுல்லாக நம்ம வீட்டுக்குள்ளேயே இந்த தயிர் இறங்குற மாதிரி ஊற வச்சாலே போதும். ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் நிறைய சத்து இருக்குது, கண்ணுக்கு நல்லது, சுவாச பிரச்சனையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீக்கிறோம். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது sundakkai ஒரு மாதிரி கருத்த கலருக்கு மாறி தயிர் எல்லாம் இறங்கியிருக்கும். அந்த தயிரை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே இருக்கட்டும், ஒரு தட்டில் எடுத்து வச்சு காய வச்சுக்கிட வேண்டியதான். ஒரு 3 நாளைக்கு நம்ம காய வச்சுட்டு நைட்டு திரும்ப அந்த தயிருக்குள்ளேயே நம்ம போட்டு வச்சிடலாம். அடுத்த நாள் எடுத்து காய வச்சுக்கலாம். இருக்கிற தயிர் இல்லாமல் இதிலே ஊறி ஊறி நல்லா சரியாக போயிடும்.
ஏற்கனவே நான் புட்டுக்காய் வத்தல் ரெடி பண்ணி எப்படி ஊற வைக்கணும்னு காமிச்சிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் கையில் எடுத்து அதை நச்சு பார்க்கும்போது நல்லா பொறு மொறுன்னு சொல்லி அப்படி தூள் மாதிரி உடஞ்சி வந்துடும். அந்த டைம் சரியான பதம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற பூச்சியெல்லாம் அழிக்கக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது. இப்போ இதை நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.